பார்த்தீங்களா மக்களை, இதுதான் குளிக்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்க என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இங்கே வந்து மதம், இந்த ஜாதி, மொழி இதெல்லாம் இங்கே நாங்கள் பார்க்க மாட்டோம், எல்லாம் ஒத்துமையாக இருப்போம்னு சொல்கிறாங்க. ஸோ இப்பேற்பட்ட ஒரு நல்ல இடத்துக்கு நம்ம வந்து இந்த இடத்த வந்து நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணலாங்க. நல்லா இருக்கும் இடம் வேறு. பேர் வந்து நாகமலை. நாகமலை புதுக்கோட்டைன்னு சொல்லுவாங்க. மலைக்கு அந்த பக்கம் புதுக்கோட்டை இருக்குது, இந்த பக்கம் இது வந்து புல் ஊத்துன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த தண்ணி வருது இல்லையா, இந்த தண்ணியோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா புல் ஊத்து. புல்லில் இருந்து வர்றதுனால புல் ஊத்து. அதே நேரத்தில் அந்த மரத்தினுடைய வேர்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த பாருங்க, இந்த மரத்தினுடைய வேர்கள் நம்ம பார்த்த இந்த மரத்தினுடைய வேர்கள் அதாவது எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்ததுன்னு நமக்கு தெரியாதுங்க. பாருங்க, எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்ததுன்னு நமக்கு தெரியாது. ஆனாலும் பாருங்க, அந்த மரத்தினுடைய அந்த டிசைனே ஒரு மாதிரி என்னமோ ஒரு தச்சன் வந்து ஒரு மரத்தை எப்படி குடைஞ்சி செதுக்கி வைப்பானோ அந்த மாதிரி நல்லா அழகா செதுக்கி வச்சிருக்கு பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு. அந்த தண்ணி போற இடங்கள் கூட பாருங்க, அவ்வளவு அழகா நமக்கு அந்த தண்ணி ஒரு காவால தண்ணி போற மாதிரி அது போய்கிட்டு இருக்கு பாருங்க. நல்லா பாருங்க, தண்ணி நல்லா அழகா குளிக்கிறது பாருங்க, எவ்வளவு சந்தோஷமா என்ஜாய் பண்ணி குளிக்கிறாங்க பாருங்க. அது பாருங்க, குளியல் கூட அவ்வளோ ஒரு தண்ணி கூட பார்த்தீங்கன்னா ஒரு இனிமையா இருக்குன்னு சொல்றாங்க, அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ உங்களுக்கும் முடிஞ்சு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க வந்து இங்க குளிக்கலாம். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல நீங்க வந்து நீங்க கேட்டீங்கன்னா நான் இந்த இடத்துடைய லொக்கேஷனை உங்களுக்கு தைரியமா நேரடியாக கொடுக்குறேன், நீங்க வரலாம். ஏன்னா இந்த இடம் வந்து எனக்கே இப்போதான் புதுசு. நான் மதுரையில கிட்டத்தட்ட 90ல எங்க கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல நான் அப்பாயின்மெண்ட் ஆனேன். அதாவது பழமுதிர்ச்சோலை என்ற இடத்துல தான் நான் கவர்மெண்ட்ல அப்பாயின்மெண்ட் ஆனேன். அப்படி இருக்கும்போது அங்கே இங்கே கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டர் தான் இருக்கும். ஆனால் எனக்கு இது தெரியாம போயிடுச்சு. ஆனால் இப்போ யதார்த்தமா ஏதோ ஒரு சின்ன மீட்டிங்காக வந்தப்போ இந்த இடத்த நான் பார்த்தேன். இந்த இடத்தினுடைய பேர் புல்லூத்து, நாகமலை புல்லூத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துக்கு நீங்க வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு நாள் தாராளமா நீங்க வரலாம். அதே மாதிரி இன்னும் பக்கம் பார்க்க போனீங்கன்னா நீங்க உங்களுக்கு அந்த பக்கம் பசுமாடு மாதிரி ஒரு இது இருக்கு, பசுமலை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இன்னொன்று அந்த பக்கம் போனீங்கன்னா ஒத்தக்கடை பக்கத்துல அது யானைமலைன்னு ஒண்ணு இருக்கு. ஆனைமலை, பசுமலை, நாகமலை, இந்த மூன்று மலைகளை சுற்றி இருக்கிறது தான் மதுரை மாநகரம். ஆகவே இந்த அழகான ஒரு இடத்தையும் நம்ம உங்களுக்கு காமிச்சதுக்காக நான் சந்தோஷப்படுறேன்.
இல்லை, சுருளி அருவியை விட இது நல்லா பெஸ்ட்டாக இருக்கும்.
என்ன அருவி?
சுருளி, சின்ன சுருளி.
சுருளி அருவி. அது எங்க இருக்கு?
நம்ம தேனி மாவட்டம்.
ஓ, தேனி மாவட்டத்தில் அந்த சுருளி அருவியை விட இது நல்லா இருக்குன்றீங்களா? நான் தண்ணி குடிக்க தித்திப்பா இருக்கா?
தண்ணி குடிக்க தித்திப்பாங்க.
வணக்கம் Thea Wonders அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் எந்த இடம் தெரியுங்களா? ரொம்ப பயங்கரமான ஒரு இடம். அப்படியே பாருங்க, பின்னாடி தெரியுதுங்களா? அதுதான் நாகமலை. நாகை இல்லை, நாகமலை. நாகமலை அப்படின்னா அதாவது நாகப்பாம்பு தெரியுமா? நல்ல பாம்பு. இந்த நாகப்பாம்பு போல நீளமாக இருக்கும் இந்த மலை. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டருக்கு ஒரே நீளமாக இருக்கும். நான் அப்படியே காட்டுறேன் பாருங்க, அப்படியே பாருங்க காட்டுறேன்.
தெரியுதுங்களா? நீங்கள் அப்படியே எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். அங்கே ஸ்டார்ட் ஆகிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அதை போகுது பாருங்கள், போகுது பார்த்தீங்களா? இதுதான் நாகமலை. மதுரை என்று சொன்னாலே மூன்று முக்கியமான ஒரு மலைகள் மதுரையை சுற்றி இருக்குது. ஒன்று நாகமலை, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த நாகமலை. நாகமலை எங்கெல்லாம் பஸ்ஸுங்கெல்லாம் வராது, இந்த மாதிரி பைக்கில் வந்தால் தான் வர முடியும். பஸ்ஸிலெல்லாம் நேராக வர முடியாது. நானே ஒரு அதை இந்த ஃப்ரெண்ட்ஸு சொல்லுவாங்களே, ஃபாஸ்ட் ட்ராக் மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ட்ராக்குன்னு ஒன்று இருந்தது. அதில் புக் பண்ணிட்டு தான் இங்கே வந்தேன். வந்து பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நாகமலை புல்லூத்து. புல்லூத்துன்றது இதனுடைய பெயர். புல்லூத்து அப்படின்னா புல்லுன்னா தெரியும் இல்லைங்களா, அது புல்லு. அதுக்கப்புறம் ஊற்று, புல்லில் ஊற்று வரும். கிட்டத்தட்ட பல வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த புல்லில் ஊற்று வர்ற, புல்லுக்குள்ளேயே ஊற்று வரும். மேலிருந்து மலை மேலேருந்து கூட தண்ணி கொட்டுதுன்னு சொன்னாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மலை தான். அந்த மலையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலை மேலேருந்து அப்படியே தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்குமா. நல்லா குளிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம், போகலாம், போய் பார்க்கலாம். முடிஞ்சால் போய் பார்க்குறேன்னா இப்போ மணி 5 ஆயிடுச்சு. அவங்க 4 மணிக்கெல்லாம் போங்க போய் பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. தெரியுங்களா? இப்போ நல்லா அந்த வியூ பாருங்க, சூப்பராக தெரியுது பாருங்க. அது பாருங்க, இங்கே ஆரம்பித்தோம்னா அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க. அது நல்ல மாலை பொழுது, நல்ல அழகான ஒரு பொழுதுல நம்ம இதை எடுத்துருக்கிறோம். கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் இருக்கும். நான் முதல்ல சொன்ன மாதிரி 10 கிலோமீட்டர் நீளம் இருக்கிற இந்த மலை. இது மட்டுமல்ல, இது பேர் நாகமலை. அதான் நாகப்பாம்பு, நல்ல பாம்பு மாதிரி வடிவத்தில் இருக்கிறதுனால அது சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்த்தோம்னா மற்ற 2 முக்கியமான மலைகள், மதுரை சுற்றி இருக்கிற மலைகளில் 3 மலைகள் மிகவும் முக்கியம். ஒன்று இந்த நாகமலை. அடுத்து நம்ம பார்த்துட்டோம்னா பசுமலை. அது பசுமாடு மாதிரியே இருக்கும் ஒரு மலை. அந்த மலை திருப்பரங்குன்றம் பக்கத்தில் அது இருக்கும். அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா ஆனைமலை. ஆனைமலைன்றது ஒத்தக்கடை. நம்ம பழமுதிர்ச்சோலை போகிறோம் இல்லைங்களா, போகிற வழியில் இந்த ஒத்தக்கடைன்னு ஒரு இடம் இருக்குது. கடச்சனந்தல், ஒத்தக்கடை, சுந்தராசம்பட்டி, திருவிடாம்பட்டி அப்படின்னு இருக்கும். ஏன்னா நான் 30 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே நான் வந்து அரசு பணியில் அங்கே தான் நான் சேர்ந்த. கவர்மெண்ட்டினுடைய அப்பாயின்மெண்ட்டு அங்கே தான், திருவிழாம்பட்டி என்ற இடத்துல பொதுப்பணித்துறையில் அங்கே தான் நான் அப்பாயின்மெண்ட் ஆனேன். அதனால் அந்த ஏரியா ஃபுல்லாக எனக்கு தெரியும். அந்த ஆனைமலை நான் பார்த்துருக்குறேன். யானைமலை நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, அந்த யானை மாதிரியே இருக்கும். ஸோ யானைமலை, பசுமலை, நாகமலை, இந்த 3 மலைகள் தான் மிகவும் முக்கியமான மலைகள். மதுரையை சுற்றி இருக்கிற மலைகளில் மிகவும் முக்கியமான மலைகள். பாருங்கள் எவ்வளோ இயற்கை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இடத்துக்கு ஒரு நாள் வரலாம். காலையில் அங்கே வந்து பார்த்தாங்கன்னா உள்ள இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா ரூம்ஸ் இருக்குது. 1000 ரூபாய் கொடுக்குற, 1000 ரூபாய் கேட்குறாங்க. சாப்பாடு அவங்களே போட்டுருவாங்க. ஒரு ரூம், சிங்கிள் ரூம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கிட்டத்தட்ட 85-100 ரூம் இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ நான் கேட்டது அந்த நிர்வாகத்துக்கிட்ட கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க 85லேருந்து 100 ரூம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஏரியா, தாண்டினோம்னா ஃபாரஸ்ட் ஏரியா. இந்த பக்கம் ப்ரைவேட், அதாவது மனநல காப்பகம். இது பேர் வந்து பாய்ஸ் டவுன், மனநல காப்பகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மற்ற அனாதைகள், ஏழைகளாக இருக்கிறாங்க இல்லையா, அனாதைகள்னு சொல்லக்கூடாது, கைவிடப்பட்டவர்கள், அந்த மாதிரி ஏழைகளாக இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்குன்னு தனியாக வந்து ஒரு ஹாஸ்டல் வாரம் வச்சு ஃப்ரீயாக நடத்துகிறாங்க. பக்கத்தில் ஒரு இந்து டெம்பிள் கூட ஒன்று இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமான ஒரு டெம்பிள் ஒன்று இருக்குது. ஆனால் ஃபுல்லாக யாருமே இல்லை. அது நாளைக்கு காட்டுறேன், முடிஞ்ச நாளைக்கு காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த மலை நல்ல பாம்பு மாதிரி அந்த படம் எடுத்து ஆடுற மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த 3 மலைகள் தான் மிகவும் முக்கியமான மலைகள். ஸோ நம்ம இப்போ அந்த ஊற்று எங்கே இருக்குன்னு சொன்னாங்களே, அந்த ஊற்று எங்கே இருக்குன்னு போய் தேடி பிடிச்சிட்டு நம்ம போக போகிறோம். அப்படி நம்ம போனோம்னா அந்த ஊற்றை பார்த்து அதுக்கப்புறம் உங்களுக்கு அது என்னன்றதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நானும் புதுசாக தானே வந்திருக்கிறேன், அதை பார்த்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த எங்கே இருக்குது பார்த்தீங்களா ஒரு செட்டு, இந்த செட்டு தான் என்ட்ரன்ஸ் இந்த இடத்துக்கு. இது ப்ரைவேட் பார்ட்டின்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல பாருங்கள், நிறைய பேர் ஏழைங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு அந்த கைத்தொழில் அந்த மாதிரி கட்டிலெல்லாம் செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய கைத்தொழிலெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல. இந்த செட்டில் யாரோ இருக்கிறாங்க, யாருன்னு பார்க்கலாம், கேட்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஏன் அந்த புல்லு ஊற்று எவ்வளோ தூரம் இங்கிருந்து? ஊற்று எவ்வளோ தூரம் இங்கிருந்து?
கரெக்டாக அரை கிலோமீட்டர்.
அரை கிலோமீட்டர் இருக்குமா? ஒரே நேரம் தண்ணி மேலேருந்து தண்ணி கொட்டுமாமே, நல்லா இருக்குமா?
ஆ ஆ. தண்ணி ஓவராக மழை பெஞ்சா தான் ஓவராக கொட்டும்.
ஆ
இல்லைன்னா ஒரு திருவிழா தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே. புல் ஊத்து அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சு?
பூரா அதே புல் மூலியமாக தானே தண்ணியே வருது.
ஓ, புல்லு மூலியமாக ஊற்று வர்றதுனால அந்த புல்லு ஊத்துன்றாங்க.
ஊற்றும். ம்.
ஸோ இந்த வைகை நதி பக்கத்தில் இருக்கா இல்லை வைகை நதிக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லையா?
வைகை நதி அங்கே இல்லை, மெயின் ரோடு, Main road.
இந்த பக்கம் இருக்குது வைகை நதி, இந்த பக்கம். ஓ, இந்த பக்கம் இருக்குது. ஆனால் வைகை நதி ஒட்டி தானே இந்த இடம் ஏரியா இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
புல்லூத்து. இது இந்த மலை பேர்
மலைக்கு பேர் நாகமலை.
நாகமலை ஏன் பேர் வந்தது? இல்லை இல்லை, நாகமலை ஏன்?
நாகப்பாம்பு பாம்புன்னுவாங்கல்ல, அதை கணக்கு பண்ணிட்டேன் சார்.
ஓ, நாகப்பாம்பு வடிவத்தில் இந்த மலை இருக்கிறதுனால. அதான் நான் ஒரு டாக்ஸி டிரைவர் கிட்ட வந்து அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு 10 கிலோமீட்டர் நீளம் இருக்குமாமே இது
ஆ. இது நீளம் நீளம்.
மலை. மலை ஆமாம், அந்த பாம்புன்ற அந்த மலை மட்டும்.
ஆ, வர வர வர
இது நீளம் நிறைய இருக்கு, ஆனால் அந்த பாம்பு வடிவத்தில் இருக்கிறது ஒரு 10 கிலோமீட்டர் நீட்டு இருக்குன்னு சொன்னாங்களே, வருமா?
வர வர வர.
ஸோ இப்போ இந்த அரை கிலோமீட்டர் போய் பார்க்கலாம். இப்போ அதுக்குள்ள இருட்டுடாது இல்லை?
ம், போகலாம் தான்.
வேற பாம்பு, மலை பாம்பு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவும் இருக்காது இல்லை?
அப்படிலாம்
அது மாதிரி எதுவும் இருக்காது இல்லை?
இருக்கும், இருந்தாலும் நம்ம.
ஜாக்கிரதையாக இருக்கணும். கரெக்டாக சொன்னீங்க நீங்கள். ஏன்னா நான் ரொம்ப தைரியம், ரொம்ப திமிரு பிடிச்சவன். அது மாதிரி பார்த்தீங்க மக்களே, அண்ணன் சொல்கிறாரு பாருங்க. அதாவது வந்து இந்த மலைப்பாம்புகள் அந்த இடத்துல நிறைய பாம்புகள் இருக்கிற நாங்கள் வரும்போது கூட பார்த்தோம். மலை இது என்னது, மயில் எல்லாம் இருந்தது. மயில் இருந்துச்சு இல்லை?
ஆ.
மயில் இருக்கா நிறைய?
இருக்கு இருக்குங்க இருக்குங்க.
ஆ, மயில் நிறைய இருக்கு.
மயில் இருக்க போய் தானே அங்கே முருகனையுமே இருக்க வச்சிருக்காரு, கோவில் அமைச்சிருக்காங்க.
கோவில் கிட்ட இருக்காங்க. ஸோ இப்போ இங்கேருந்து அரை கிலோமீட்டர் இருக்கு.
ஆமாம். ம்.
ம், சரி சரி, நன்றிங்க. ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கா, போய் பார்க்கலாம் எப்படி இருக்கு. எப்படி ரோடு நல்லா இருக்குமா?
ரோடு நல்லா இருக்குமா? போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்றதை இப்போ பார்த்துட்டு வரலாம்.
அது மட்டும் தான் வேலை.
அப்போ என்ன இருக்கு?
என்னண்ணா இது?
அது அவர் வீடு தானே?
அவர் ஆஃபீஸ்.
அவர் ஆரம்பரம் பார்க்கலாம்ல.
என்னங்க கேமரா
என்னது இது? அதே நானும் கேட்குறேன், என்ன படம் தெரியுது அப்படின்னு.
அதே அவர் பார்த்துக்கிட்டே போகிறாரு.
கேமரா கேமரா அதான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன் இப்போ.
ஆ,
ஏதோ புல்லு புல்லு ஊத்து அப்படின்னு சொன்ன கேட்டாங்க.
அந்த மேலே புல்லு
அதான் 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 எவ்வளோ தூரம்? ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குமா?
அங்கே இருக்கு.
ஒரு என்ன அந்த நேரம் ஒரு இன்னொரு கேட்டு வரும்.
ஆ,
அதில் முட்டி இங்கிட்டு லெஃப்ட் சைடு கை ரோடு போகும், சின்ன ரோடு. அதில் போங்க, கொஞ்சம் இருட்டுக்கு முன்னே போங்க.
இப்படியே போனீங்கன்னா, இப்படி லெஃப்டில் திரும்பினீங்கன்னா
இருட்டுக்கு முன்னாடியே போகணும். இல்லை நாளைக்கு கூட போகலாம், ஒன்றும் பிரச்சனை. இங்கே தான் அவன் தங்கியிருக்கிறேன்.
அல்ல,
அப்படிங்களா?
பாய்ஸ் டவுனில் உள்ளதான் அவன் தங்கியிருக்கிறேன்.
போய்கிட்டு இருக்காங்க, வந்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த யூடியூப்ல போடுவீங்களோ?
இன்னும் ஆள் இன்னும் 7 மணி வரைக்கும் போய் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், யூடியூப்பில் போடுறது.
யூடியூப்ல அப்படி சொல்லுங்க.
ஆமாம்,
வேணா வேணா வேணா, ஊத்த கட்டவா?
வாங்க வாங்க, ரொம்ப நன்றி.
அப்படின்னா கொஞ்சம் வேகமாக போயிட்டு வாப்பா.
மக்களை பாருங்க, இவர் தான் கூட வராரு பாரு. ஹாய் சொல்லு.
ஹாய்,
இவர் தான் கூட வர்றாரு. உங்கள் பேர் என்னண்ணா?
என் பேர் பாண்டியன்.
பாண்டியன். பாண்டியனோட பாருங்க, கடவுள் எங்கே போனாலும் ஒரு இடத்துல யாரையாவது ஒருத்தர் கொடுப்பாங்க. ஸோ அந்த நாகமலைன்றது எதுக்கு இந்த பேர் வந்தது?
நாகமலைன்றதுன்னா நாக தீர்த்தம்னு சொல்லுவாங்க அதை.
நாகத்தீர்த்தம். ஆ ஆ ஆ
நாக தீர்த்தம். நாகர் வந்து குடியிருந்தது தான் வந்து நாகமலை புதுக்கோட்டைன்னுவாங்க.
ஓகே, நாகமலை. ஓகே.
நாகமலை புதுக்கோட்டை அப்படின்னுவாங்க.
ஆ,
இதை வந்து எனக்கு அவ்வளோ விவரம் தெரியாது.
இல்லை இல்லை, அவர் என்ன அந்த செக்யூரிட்டி என்ன சொன்னாருன்னா, நாகப்பாம்பு இருக்குல்ல, அதை வடிவத்தில் கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டருக்கு ஒரே நீளம் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு அவரு.
ம் ஆமாம் ஆமாம், உண்மைதான் உண்மை.
ஒரே நீளம் 10 கிலோ. மலை வந்து தொடர் மலை தான் இது.
ஆமாம்,
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டருக்கு ஒரே நீட்டு நல்ல பாம்பு மாதிரி அப்படியே நீளமாக இருக்குமா. நல்ல பாம்பு படம் எடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தலையும் மீதி எல்லாம் வால் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு அவரு.
உண்மைதானே. ஆமாம், உண்மைதான் உண்மைதான்.
அப்போ அந்த
அது அவர் சொல்கிறது உண்மைதான். அது மறக்க முடியாத உண்மை.
ஆ ஆ
அதனால தான் இந்த மலைக்கு வந்து நாகமலை புதுக்கோட்டைன்னு பேரே.
ஓ சூப்பர். அப்போ உங்கள் ஊர் எந்த ஊருண்ணே?
என் ஊர் வந்து கப்பலூர் பக்கத்தில் உச்சப்பட்டி.
ஓ உச்சாப்பட்டி.
உச்சப்பட்டி கிராமம் தான் அது.
உச்சப்பட்டி, ஆமாம், கப்பலூர் பக்கத்தில் உச்சப்பட்டி, அதுவும் ஒரு கிராமம் தானே. ஆ Okay, very good.
கப்பலூர் பக்கத்தில் உச்சப்பட்டி.
அவரை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
இந்த
ஏன்னா இவர் வந்து உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாரு எந்த ஏரியா. இப்போ நான் சொன்னேன்ல, அந்த ஊற்று ஏதோ மேலே இருந்து ஏதோ கொட்டுது, கீழே புல்லுக்குள்ளே வருதாம ஊற்று, அதனால அது புல்லூத்துன்னு பேரும்.
இந்த ஆமாம், நம்ம சிவலிங்கம் இருக்குல்ல, சிவலிங்கத்துலேருந்து தண்ணி வரும்ல, அந்த மாதிரி வரும்.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் அந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னு யாருக்குமே தெரியாது.
தெரியாது. பார்த்தீங்களா, ரொம்ப அதிசயமான, ரொம்ப ஒரு அதிசயமான ஒரு இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம்.
யாருக்குமே தெரியாது.
ஆனால் பாருங்கள், ஒரு நல்ல உற்சாகமாக தம்பி வந்து கூட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கிறார். அந்த இடத்த நம்ம போய் பார்ப்போம். என்ன? ஓகே, நம்ம பார்க்கலாமா?
சரி, நாங்கள் ரெண்டு பேரும் ஆளை கொண்டு வந்துடுறோம்.
பார்த்தீங்களா, அண்ணன் தண்ணி எடுத்துகிட்டு போகிறாரா?
ஆள் வரல.
ஓ அப்படிங்களா? கீழே ஒழுகுதுங்களா தண்ணி?
ஆ
உடஞ்சி போயிடுச்சா?
எல்லாருமே இதான்
இல்லை இல்லை இல்லை, தீபாவளினால கொஞ்சம் இதாக இருக்குனால.
ஆ
ஊற்றுல வந்து தான் தண்ணி எடுப்பாங்க.
சரி
ஆ அப்படிங்களா?
இந்த அங்கே எடுத்துகிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா?
சரி, ரெண்டு பேரும் ஒரு கர்மத்தில் ஒரு ஆள் இருக்காரு. அப்படியே அங்கே வர வழியில அவர் ஏறிக்கிறாரு.
பூராமே மூலிகை தண்ணி தான்.
ஓகே ஓகே, அதனால்
கடைக்கு எல்லாத்துக்குமே இதான் யூஸு.
கர்மாத்தூரில் ஒரு ஆள் இருக்காரு.
ஆ ஆ
இதான் யூஸு. கடைக்கு எல்லாத்துக்குமே இங்கே தான் வந்து தண்ணி எடுப்பாங்க.
ஆ, கர்மாத்தூர் வரும்போது அப்படியே ஏற்றிட்டு வந்துடுவாரு.
ஓ, கடைக்கு இது இருந்து எடுத்துட்டு போகிறீங்க.
எல்லாமே இங்கே தான் எடுப்பாங்க.
நல்லா மூலிகை கலந்த தண்ணீராமா அது?
ரெண்டு பேர் தானே, நான் ஒரு ஆள், அவர் ஒரு ஆள்.
ஆமாம், மூலிகை தான் அங்கே இருக்காங்க.
ஆ பரவாயில்ல.
அங்கே அங்கே எடுக்கிறா பாருங்க.
காமி காமி காமி. ஆ ஆ ஓ, இந்த தண்ணி தான் மேலே இருந்து வருது.
இதுதான் யூஸ். அந்த பாருங்க, RO water.
அதை எடுத்துட்டு போகிறாங்க.
RO water என்ன, இதை குடிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
ஆ ஓகே, வெரி குட்.
நான் அண்ணன் என்ன பேசுவார், பேசுங்கண்ணே.
ஆ சொல்லுங்க, பரவாயில்ல. ஆ நீங்கள் எந்த ஊர்? எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ஓ, புல்லூத்து இங்கே தான் பக்கத்தில்.
புல்லுத்து.
ஆ
அது இது பேரை புல்லுலேருந்து ஊற்று வருதுன்னு சொன்னாங்களே, அது உண்மையா?
ஆமாம், புல்லூத்து. ஆமாம், கிட்டத்தில் தான்.
ஆனால் அந்த மாதிரி புல்லுலேருந்து ஊற்று வர மாதிரி நான் பார்க்கலையே இப்போ.
உள்ளே இருக்கு, உள்ளே போகணும்.
ஓ உள்ள, ஓஹோ, புல்லுலேருந்து இப்போ
ம்
அது எங்கேருந்து வருதுன்னு யாருக்குமே தெரியாது.
மேலேருந்து ஏதோ தண்ணி கொட்டுதுன்னு சொன்னாங்க, எங்கே அது?
அதானே அங்கிட்டு உள்ளேருந்து வரும், கிட்ட யாரும் போய் பார்த்ததில்ல.
ஆ ஆ ஓ அப்படிங்களா? அப்போ அதிசயமாகவே இருக்குது, அது எங்கேருந்து வருதுன்னு தெரியலன்றாரு தம்பி கூட.
ம் ஆ ஆமாம்.
அதான் சொன்னாப்புல, எங்கேருந்து வருது தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ஆ ஆமாம், இது தீர்த்தக்கரை ராக்கு. இங்கே சாமி
இப்போ உங்க இந்த தண்ணி எடுத்துட்டு என்ன பண்ணுவீங்க? இது தண்ணி ஓ குடிப்பீங்களா?
குடிக்க குடிக்க. ம் நல்லாயிருக்கும்.
குடிக்கிறதுக்கு நல்லா இருக்குமா? அதான் மூலிகை கலந்த தண்ணி நல்லா உடல் நலக்கு நல்லா இருக்கும்.
ஆமாம், நல்லாயிருக்கும்.
இந்த ஸ்கின் ப்ராப்ளம்க்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்ல.
அதெல்லாம் வராது, நல்லாயிருக்கும்.
பார்க்கறதுக்கு ரொம்ப எங்க எவ்வளோ வயசு உங்களுக்கு?
ம் எனக்கு இப்போ 31.
31. பார்க்கறதுக்கு 21 மாதிரி தானே இருக்கிறீங்க, நல்லா எங்கே தானே இருக்கிறீங்க.
ம் இந்த கல்லடைப்பு இப்படி இதுக்கெல்லாம் இந்த தண்ணி குடித்தா வராது.
ஆ ஓ அப்படிங்களா?
ம் நல்லாயிருக்கும் இந்த தண்ணி.
பல நோய்களுக்கு மருந்தாக இருக்குன்றீங்க.
ஆமாம், ஊற்று இயற்கையாக வர்றது.
ம் அப்போ நம்மளும் குடிச்சு பார்க்கலாம்.
இப்போ இம்புட்டு வரைச்சி.
நம்மளும் குடிச்சு பார்க்கலாமா?
ம்
குடிச்சு பார்க்கலாம் அதை, வாங்க குடிச்சு பார்க்கலாம்.
ஆ வாங்க குடிச்சு பார்க்கலாம் வாங்க.
ஏன்னா சாமி இதெல்லாம் இருக்குது.
ஆ ஆ
சாமி தீர்த்தக்கரை ராக்கு இதுகெல்லாம் இங்கே இருக்குது. இங்கே தீர்த்தாடிட்டு தான் போவாங்க.
ஆ ஓ வெரி குட், பரவாயில்லைங்க. ஓகே நன்றிண்ணா.
ம்
ஓ இப்போ தான் வந்திருக்கிறீங்களா நீங்களும்?
இதான் சார் அந்த மரம்.
ஆ ஆமாம், இருட்டோட வந்தால் தான் கூட்டம் இல்லாமல் இருக்கும்.
ஓ இந்த மரம் தான் அந்த வேறு சொன்னார் இல்லைங்களா? இந்த மரம் தான் இது பார்த்தீங்களா? நம்ம அவ்வளோ வெளிச்சம் இல்லைன்னா கூட ஆமாம் வேறு பாருங்க, வேறே ஒரு மூலிகை மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு இல்லை?
இதோட வேரை பார்த்தீங்களா? எத்தனை வருஷம் ஆச்சுன்னு தெரியாது இதோட வேறு.
ஆ பல பல நூற்றாண்டுகள் கண்டிப்பாக இருக்கும்.
இது பழங்காலத்து மரம்,
ஏன்னா மரத்தை பார்க்கும்போது தெரியுது பல நூற்றாண்டு. இது என்ன மரம்? ஆலமரமா அது?
மாமரம்.
மாமரம்
ஓ மாமரமே எப்படி இருக்கா? ரொம்ப ஆச்சரியமா இருக்குப்பா.
மாமரம் இது.
ம் பாருங்க மக்களே, மாமரம் பார்த்தீங்களா? சொல்ல பாருங்க, மாமரம் கிட்டத்தட்ட பல நூற்றாண்டுகள் இருந்த ஒரு மாமரம் இது. ஆனால் இந்த இடத்துல உண்மையிலே ஒரு நல்ல டூரிஸ்ட் இடம். நீங்கள் வர்றது இருந்தால் கூட வரலாம். இது என்ன இடம்னா புல்லூத்து, அதாவது நாகமலை, நாகப்பாம்பு மாதிரியே வடிவத்தில் இருக்கிற நாகமலை புல்லூத்துன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மதுரையில் பஸ் ஸ்டாண்டில் இறங்கினீங்கன்னா 24 BC அப்புறம் டின்னு சொல்லிட்டு நிறைய பஸ்ஸுங்க இருக்குது. 54 இருக்குது, 60 இருக்குது, நிறைய பஸ்ஸுங்கள் இருக்குது. கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் போடுங்க. வரணும்னாக்கா நீங்கள் தாராளமாக இங்கே வரலாம். பாருங்கள் நல்லா இடத்த பாருங்கள். இந்த ஊற்று தண்ணி வர்ற இடம். அதுக்குன்னு தனியாக கவர்மெண்ட் வந்து ஒரு இது மாதிரி பண்ணி வச்சிருக்கிறாங்க பாருங்க. அங்கே நல்லா இருக்குது பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது பாருங்க. தண்ணி அழகாக கொட்டுது.
சார் இங்கோட கவர்மெண்ட் இடம்.
ஆ ஃபாரஸ்ட் இடங்க தானேங்க?
ஆஹா, தனியார் இடம்.
கிடையாது, தனியார்.
ஓ தனியார் இடமா?
இங்க வாட்டுக்கு
பரவாயில்லைங்களே,
இல்லை,
ஃபாரஸ்ட் அது இதுன்னு போட்டு போயிடுவாங்க.
சூப்பர், வெரி குட். இல்லை இல்லை, எதுவாக இருந்தாலும் என்ன இருக்கு, அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது.
கோயிலுக்குன்னு தனியார் இது
ஓ தனியா, அதாவது ஊர் இடம் இது.
ஊர் மக்கள்.
ஆ ஊர் மக்கள் இடம், பரவாயில்லையே.
ஊர் மக்கள் இது பண்ணது. ஊர் மக்கள் கிடையாது.
ஆ
ஏன்ட்ட கேளுங்க, இது ஒரு பாயோட இடம், சொந்த பட்டா இடம்.
ஆ ஓ ஒரு பாயோட இடம் நமக்கு இவ்வளோ அளவு கொடுத்து ஹெல்ப் பண்ணிருக்கிறாரு.
அந்த இடம் அவங்க தான் சாமியை கும்பிடணும், அவங்க தான் சாமியை கும்பிடணும், அவங்க தான் இது பண்ணணும்.
உண்மையில பரவாயில்லைங்க, ரொம்ப. அதுதாங்க திராவிட நாடுன்றது. திராவிட நாடு, கடவுள் கடவுளை நல்லா தூக்கி போட எல்லாம் ஒன்று, நம்ம எல்லாம் ஒன்றுன்ற மாதிரி இருக்கிறோம் இல்லை?
ஆ ஆமா
அதான் நல்லது.
ஆமா ஆமா.
இந்த நான் வட நாடு மாதிரி அடிச்சுக்காம நம்ம இல்லை ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம பார்க்கும்போது ஒரு பாய் இடம்.
ஆ
நான் நினைச்சேன் அரசாங்க இடமா இருக்கும், ஒரு இது ஃபாரஸ்டா இருக்கும்னு நினைச்சேன் நான்.
எத்தனை கேன் பிடிச்சி போறாங்க.
அரசாங்கம் தான் இந்நேரம் முற்றுப்புள்ளி வச்சிருப்பாங்க. இந்நேரம் ஏன் பட்டா ஓம் பட்டான்னு வந்திருப்பாங்க.
அப்படிங்களா? ஓகே ஓகே, பரவாயில்ல. அப்படி இல்லைங்க, இந்த மாதிரி இடத்த நம்ம காமிக்க வேண்டியது நம்ம கடமை இல்லை. ஏன்னா